BIGG BOSS வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே நடந்துட்டு வருது. அதுபோல் நடிகை ஓவியா விஷயத்துல நடந்திருக்கு. ஆரவ் மற்றும் ஓவியா ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. அதை முதல்ல ஆரவ் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் முத்தம் கூட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஏதோ காரணத்தை காட்டி ஓவியாவை ஆரவ் நிராகரித்து வந்திருக்காரு. இந்த நிலையில நேற்று ஒளிபரப்பான நிகழ்ச்சியில ஓவியா அம்பலப்படுத்தியிருக்காங்க இந்த விஷயத்தை. என்னை காதலிக்கிறேன்னு சொல்லும் போது கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இப்போ காதலிக்கல அப்படின்னு சொல்லிடுறியா அப்படின்னு ஓவியா ஆரவை பார்த்து கேட்டாங்க. இது இப்போ புது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்டை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.